வணக்கம் நேயர்களே இன்றைக்கி நாளைய ஊதியம் சேனலை வந்து ஒரு ஜேசிபி எக்ஸ் பொக்கிலின் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைய ஊதியம் சேனலை வந்து இன்றைக்கி தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் நாளைய ஊதியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கொடுத்து போய் அந்த வெள்ளைக்கான ஒரு அழுது ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு சேர் பண்ணிக்கங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டுருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ த்ரீடெக்ஸ் பொக்லையின் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க பியூர் இறத்தவருக்கு மட்டுமே பயன்படுத்திய பொக்கிலை வேண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே அரிசி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க இந்த பொக்கிலை நோண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லேயும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் கொடுத்துக்கிறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் பொக்கலின் வண்டி பார்த்தீங்கன்னா வந்து பியூர் இறத்துறது மன்மையை பயன்படுத்த வேண்டிங்க இன்ஜின் கேட்குறேன்னு குட் கண்டிஷனுங்க மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய வருகைப்பட ஓடிய வண்டிங்க ஒரிஜினல் பெயிண்ட் பெயிண்டிங்குமே ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காதுங்க மாதிரி பார்த்திங்கன்னா பூம் ஸ்டிக்கில் ஒரு துளி வெல்ட் கிராக் எதுவுமே இருக்காதுங்க பின்னு புஷ் பக்கெட் டீத்து டோப்லெட்டு வால் பிளாட் எல்லாமே குட் கண்டிஷனுங்க அண்டர் கேரேஜ் பாடி கேபின் குட் கண்டிஷனுங்க இன்ஜினாயில் கீராயில் கிரௌண்ட் ஆயில் எல்லாமே பக்கவான ரொட்டின் மெயின்டெனன்ஸ்லாம் வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸ் பக்கையின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க அந்த அளவுக்கு ஜெனிநூட்டியான கண்டிஷன்ல தான் இருக்குதுங்க என் மக்களின் தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி அருகில் தான் ஒரு பொக்கிலின் கரெக்டாக இருக்குதுங்க இந்த த்ரீ த்ரீடெக்ஸு பொக்கிலே நடி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் பொக்கிலின் கார் நெருள் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்கிலின்காரோட தான் இருக்குதுங்க தேவைப்படும் பொக்கிலின் கார் இந்த ஜெர்சிபி த்ரீடெக்ஸு பொக்கிளண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களை மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்